எங்களுடைய தலைவர்கள் 45 கட்சிகளை யாரு முதலமைச்சர் அழைச்சாங்களோ எல்லாருக்கும் போய் நாங்கள் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். நாளை நாளை மறுநாள் 45 கட்சிகளுக்கும் நாங்கள் கடிதம் எழுத போறோம். தனித்தனியாக ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு தலைவர் போவாங்க, குழுவாக போய் பண்றோம். சின்ன கட்சி பெரிய கட்சி எதுவும் எங்களுக்கு இல்லைங்க, எல்லா கட்சிக்கும் நாங்க போறோம். இதை அந்த கட்சிகளுக்கு டவுட் இருக்கா? ஏன்னா டிவி மீடியால பேசுறது வேறங்க, ரூம்குள்ள பேசுறது வேற, அந்யோன்யமாக சகோதர சகோதரியாக பேசுவது வேற. அதற்கும் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அண்ணன் பொன்னார் அவர்களாக இருக்கட்டும், தமிழிசை அண்ணன் ஹெச் ராஜா மூத்த தலைவர், அவங்களே நேரடியாக போக போறாங்க. 45 கட்சி தலைவர்களையும் சந்திப்பதற்கு எங்களுடைய தலைவர்கள் அவங்க இடத்துக்கு போய் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு கேளுங்க, நாங்க தீர்க்கிறோம். அது எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கின்றோம். நேற்று நம்முடைய எல்லா தலைவர்களும் சேர்ந்து இந்த முடிவெடுத்திருக்கிறோம். நாளை நாளை மறுநாள் ஒரு ஒரு கட்சிக்கு நாங்கள் கடிதம் எழுதுறோம். அவர் எங்களுக்கு நேரடி கொள்கை ரீதியாக திராவிட கழகமாக இருந்தாலும் நாங்கள் சென்று திராவிட கழகத்தை சந்தித்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சத்தை தெளிவுபடுத்திவிட்டு நாங்கள் வெளியே வருவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
So could you repeat that part in English as well?
Madam, we have resolved yesterday, our leaders of BJP Tamil Nadu, all the senior leaders, that we will write to all the 45 political parties which were present in, which were invited by Tamil Nadu CM Honorable MK Stalin. So we will seek a time from each of those political party. Our senior leaders, including Ayya Pon Radhakrishnan Avargal, H. Rajaji, Tamilisai Akka, all the leaders here, they will personally go visit their party office or wherever they want us to come. To all the 45 political parties, we believe it is our duty to go and clarify, if at all they have a doubt. We don't mind even going and meeting an ideologically opposite party like Dravida Kalagam also. When Chief Minister is doing a meeting only misguiding and lot of lies, BJP will do the productive work. Go and clarify. If they have a doubt, we don't mind clarifying their doubt inside the room or wherever they want us to come. We are going to do it. Starting from tomorrow, we are going to write a letter to all the 45 political parties which were invited to the all-party meeting by Tamil Nadu Honorable CM Stalin.
So you had mentioned about who broke this information about 848 seats in the parliament, but the MPs who were there present in the new parliament building say that there are 848 seats that is inside the parliament building, and that is why they feel like this is a threat that is incoming, then that they have to be proactive.
I know this is where it is coming, madam. Tamil Nadu CM must have sent DMK MP கிட்ட கொடுத்த முதல் வேலை என்னவா இருக்கும்னா, போய் ஒரு ஒரு சீட்டா எண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு திமுக எம்பி உட்காந்து 1 2 3 4 848 எண்ணி முதலமைச்சருக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. Madam, you have to understand. அதே போல நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கலைஞர் கருணாநிதி அவர்கள் புதிய சட்டசபை ஒன்று கட்டினாங்க. அந்த சட்டசபை 234க்கு தான் போடப்பட்டதா? அந்த சட்டசபை பெருசா தான் போட்டாங்க, நம்ம பயன்படுத்தல வேற. நாங்களும் போய் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணிட்டு 421க்கு சீட்டு போடலாம்.